ஓடுங்க ஓடுங்க, நான் ஓட்டம் பாருங்க. தங்கெல்லாம் ஓடி வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பத்தாகுது. இன்னும் நம்ம ஆடுங்கெல்லாம் மேய்ச்சலுக்கு போகலை. இனிமேல் வந்து கொட்டா உள்ளார தான் நினைக்கிறேன். மேய்ச்சலுக்கெல்லாம் எங்கேயும் ஓட்டிகிட்டு போக முடியாதுப்பா அப்படின்னு நேத்தியே சொன்னாங்க. ஏன்னா எல்லா இடமும் பயிர் வச்சாச்சு, நம்ம போய் தழை கூட அறுத்து போடுறதுக்கு அங்கே இடம் கிடையாது. இப்போ இங்கே ரெண்டு பேருக்கு என்னடா சண்டை? ஆ, நம்ம காலையிலே வந்து கொட்டாயெல்லாம் கூட்டியாச்சு. இப்போ ஏழரை மணிக்குள்ளார வந்து கொட்டாயெல்லாம் கூட்டியாச்சு. கூட்டினது காட்டியும் பாருங்கள் என்ன ரெகலை பண்ணி வச்சுருக்கானுங்கன்னு. பரண மேலே அந்த அத்தனை பேரும் இறங்கி இங்கே வந்து புளிக்கையை போட்டுட்டு மறுபடியும் வந்து கீழே செட்டில் ஆகிட்டாங்க. குளிர் காயிறாங்க. இப்போ வெயில் வந்துச்சு இல்லையா, குளிர் காயிறாங்க. சைடு தாங்க எதுக்கு கத்துது? நீங்கள் தாமரைக்குட்டியோட அம்மா. இன்றைக்கி வரப்போகிற வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தவங்க கமால கேட்டிருந்தாங்க, நோய் மேலாண்மை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நோய் மேலாண்மைனா என்ன? நோய் வந்ததுக்கப்புறம் அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறதா, இல்லை நோய் வரத்துக்கு முன்னாடி எப்படி நோய் வராமல் தடுக்கணும் அப்படிங்கிறதா? இன்னொருத்தவங்க கமால வந்து வேக்சின் பற்றி சொல்லுங்கள், அதாவது தடுப்பூசி எப்படி வந்து ஆடுங்களுக்கு போடணும், என்னென்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கமாலில் கேட்டிருந்தாங்க. நம்ம இதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்குமே யாரும் இந்த விஷயத்தை வந்து யூடியூப்பில் கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். வாய்ப்பே கிடையாது. அந்த விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். நான் சொல்ல போகிறது சின்ன சின்ன சாதாரண விஷயந்தான். அதெல்லாம் நம்ம கடைபிடிச்சாலே ஆடுங்களை வந்து இறப்புலேருந்து நம்ம காப்பாற்றிடலாம். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஆட்டுக்கு எதுக்கு தடுப்பூசி போடுறோம்? நோய் வந்துடும், அதனால் அட்வான்ஸாக நம்ம தடுப்பூசி போட்டு வச்சுக்கிறோம். அப்புறம் இன்னொருத்தவங்க கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கேட்டிருந்தாங்க, இப்போ உள்ள ஆடுங்களை வந்து மருந்து ஊசி இல்லாமல் வந்து வளர்க்க முடியாதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இப்போ உள்ள ஆடுங்களை வந்து கண்டிப்பாக வந்து தடுப்பூசி இல்லாமல் மருந்து மாத்திரை கொடுக்காம வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்ப்பா. ஆனால் இதுலேருந்து நம்ம எப்படி வந்து ஒரு அளவை வந்து குறைக்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது தடுப்பூசி போட்டால் ஆட்டுக்கு வந்து வரக்கூடிய நோய் வராமல் இருக்குமா நூறு பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தடுப்பூசி போட்டால் ஆடுங்களுக்குமே வந்து எல்லா நோயுமே வருது. தடுப்பூசி போட்ட ஆடு நூற்றுக்கு நூறு வந்து பிபிஆர் வராமல் இருந்ததும் கிடையாது, டெட்டனஸ் நோய் வராமல் இருந்ததும் கிடையாது, வாய்ப்புண் வராமல் இருந்ததும் கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து ஊசி போட்டது போட்டதுக்கும் வருது, போடாமல் இருந்ததுக்கும் வருது.
அதை எப்படி நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்ப்பா. அதாவது வருமுன் காப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் நம்ம கடைப்பிடிக்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஆடு வளர்க்குற நண்பர்கள் எல்லாமே ரெண்டு ஆடும் வளர்க்கலாம், ஒரு ஆடும் வளர்க்கலாம், இல்லை ஐம்பது ஆடும் வளர்க்கலாம், நூறு ஆடும் வளர்க்கலாம், எப்படி வேணாலும் வளர்க்கலாம். ஆனால் வளர்க்குற வழிமுறைகள் ஒன்று தான். அது என்னன்ட்டு இப்போ பார்க்கலாம். நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் அதுங்க வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நாங்கள் செய்கிறோங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் வந்து தடுப்பூசி போட்டும் அதுங்களுக்கு அந்த நோய் வராமல் பாதுகாக்கலாம். நிறைய பேர் ஆடு வச்சுருக்கவங்களாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகும்போது ஆட்டுக்கொட்டாய்க்கு போய் அப்படியே ஆடுங்களை அப்படியே ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. ஆடோ மாடோ எந்த ஒரு கால்நடைகள் வளர்த்தாலும் காலையில் ஏந்திரிச்ச உடனே நம்ம போய் ஆடுங்களை வந்து எல்லாத்தையும், அது ஒரு ஆடாக இருந்தாலும் சரி நூறு ஆடாக இருந்தாலும் சரி, அதுங்களை வந்து ஒரு பார்வையிடணும். அதுங்க முதல் நாள் சாப்பிட்ட சாப்பாடு வந்து புழுக்கியாக போட்டிருக்கா, சாணியாக போட்டிருக்கா, இல்லை கழிசலாக வந்துருக்குதான்னு ஃபஸ்ட்டு கண்காணிப்பு அதுதான் இருக்கணும். ஆடு வந்து புழுக்கியாக தான் போடணும், கழியக்கூடாது, சாணியாக வந்து போடக்கூடாது. அப்படி கழிசலாவோ இல்லை சாணியாகவே போட்டிருந்துச்சுன்னா அது எந்த ஆடுன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. அதாவது ஒரு பத்து ஆடு வளர்க்குறோம்னா ஒரு ஆட்டுக்கு அது மாதிரி இருந்துச்சுன்னா அது ஏதோ ஒரு பூச்சித்தழை சாப்பிட்ருக்கு, இல்லை வேறு ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஒரு பத்து ஆடு வச்சுருக்கிறோம்னா ஒரு ஏழு எட்டு ஆடு கழிசல் வந்து ஏற்பட்டுச்சுன்னா நம்ம தீவன முறையில் வந்து அதுங்களுக்கு ஏதோ மாற்றத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கோம். அதனால தான் ஏழு எட்டு ஆடும் கழியறதுக்கான முதல் காரணம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம வந்து இவ்வளோ நாள் கொடுக்காத ஒரு பொருள் ஏதாச்சும் கொடுத்தோமா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் யோசித்து பார்த்தா தான் அடுத்த நாள் வந்து அந்த தப்பை வந்து பண்ண மாட்டீங்க. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறது தான், எந்த ஒரு பொருள் கொடுத்தாலும் அதுங்களுக்கு ஒத்துக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தான் வந்து அதை அதிகப்படுத்தணுமே தவிர, நம்மக்கிட்ட ஒரு பொருள் ஏதோ வேஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரே நாளில் வச்சு அதுங்களுக்கு திணிச்சிடக்கூடாது. திணிச்சாக்கா அதுங்களுக்கு செரிமான பிரச்சனை ஏற்படும், கழிசல் வரும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ஒரு வாரம் பத்து நாள் போனதுக்கப்புறம் தான் அதுங்களுக்கு வயிறு நிறைய எந்த பொருளாக இருந்தாலும் கொடுக்கணும்னு சொல்கிறது. கழிசல் வந்து ஏற்பட்டுச்சுன்னா ஒரு நாளைக்கு மேலே வந்து ஆடு வந்து தாங்காது, அதுக்குள்ளே எனர்ஜிலாம் குறைஞ்சி போயிடும். இப்போ நம்ம பண்ணையிலே பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஆடு போல் கழியுது. என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு தீவனத்துலையும் வந்து மாற்றம் செய்யலை. நம்ம மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறோம் இல்லையா, ஓட்டிகிட்டு போகிற இடத்துல இப்போல்லாம் மழை பெஞ்சிருக்கு இல்லையா, மழை பெஞ்சிருக்கும் போது அந்த தண்ணி அங்கங்கே தேங்கி நிற்கிறதும், மழை பெஞ்சு டக்குன்னு வெயில் அடிக்கிறதும் ஆடுங்களுக்கு வந்து தாகம் ஏற்படும் போது அந்த தண்ணியை போய் அங்கங்கே தேங்கி நிற்கிற தண்ணியை வந்து குடிக்கிறதுனால அதுங்களுக்கு வந்து கழிசல் ஏற்பட்டுடுச்சு. இதை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது தேங்கி நிற்கிற தண்ணியில் என்ன பண்ணும், புழு நின்றும், ஒரு மாதிரி புழு மாதிரி இந்த கொசு முட்டை இட்டு புழு மாதிரி நின்றும் இல்லையா, அந்த தண்ணியை போய் குடிச்சிடுதுங்க. நம்மளால் ஓரளவுக்கு மேலே எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை போய் எந்த ஆடெல்லாம் குடிச்சதோ அந்த ஆடெல்லாம் வந்து கழிசல் வந்து வந்துடுச்சு.
அதெல்லாம் இப்போ நம்ம சரி பண்ணிட்டோம். இன்னும் ஒருத்தவன் மட்டும் கழிஞ்சிக்கிட்டு இருக்கான், சின்னோண்டு குட்டி, அதையும் வந்து சரி பண்ணிடணும். இப்போ காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணோம், ஆடு சாணியாக போடுதா புழுக்கியாக போடுதா கழிச்சலாக போடுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிட்டோமா. அடுத்தது செய்ய வேண்டிய விஷயம், இப்போ நம்ம ஆடுங்க இருக்கிற இடத்த கூட்ட போகிறோம். அதாவது காலையிலே வந்து கொட்டாயை வந்து கூட்டிடுங்க. கூட்டும்போது கண்டிப்பாக வந்து அது ஆடுங்க வந்து அங்கே இருக்கக்கூடாது. நீங்கள் கூட்டுற இடத்துல வந்து ஆடு வந்து நிற்கக்கூடாது. அதோட புழுதி வந்து அதுக்கு ஒத்துக்காது. அதனால ஆடுங்களை எட்டக்க விட்டுட்டு தான் நம்ம அதுங்க இருக்கிற இடத்த வந்து சுத்தம் செய்யணும். இப்போ ஒரு இடத்துல கட்டி போட்டிருக்கீங்கன்னா அந்த இடத்த கூட்ட போகிறீங்கன்னா நீங்கள் வேறு இடத்துல வந்து மாற்றி கட்டிக்கிட்டு அந்த புழுதி அந்த இதெல்லாம் வந்து அதுங்களுக்கு போகாத அளவுக்கு தூரமாக கொண்டு கட்டிட்டு தான் வந்து நீங்கள் கொட்டாயை கூட்டணும். ஆடு தானே நினச்சிக்கிட்டு அதை கட்டி போட்டிருப்பாங்க ஒரு இடத்துல, அந்த கொட்டாயை வந்து கூட்டுவாங்க. அது மூக்குலேயே எல்லாம் ஏறும். அது என்ன பண்ணும், கட்டி போட்டிருக்க ஆடு ஒன்றும் வழி இல்லாமல் அங்கேயே தான் நிற்கும். அது மூக்கில் ஏறும். அதுக்கப்புறம் அதுக்கு சளி பிடிக்கும், இருமல் வரும், ஜுரம் வரும், கழிச்சல் வரும், எல்லாம் வரும். அதனால் ஆடுங்க வந்து ஒரு ஆடாக இருந்தாலும் சரி நூறு ஆடாக இருந்தாலும் சரி இடத்த வந்து மாற்றி கட்டிட்டு இவன் தான் வந்து கழிஞ்சிக்கிட்டு இருக்கான், இவனுக்கு தான் வந்து நம்ம மருந்து வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி, நம்ம இதை விட்டுடலாம். நம்ம வந்து இடத்த வந்து மாற்றி கட்டிட்டு தான்ப்பா வந்து கொட்டாயை வந்து சுத்தம் பண்ணணும். அதுங்க அதுங்களை வச்சுக்கிட்டே வந்து அதுங்க இடத்த வந்து சுத்தம் பண்ணக்கூடாது. அடுத்தது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு ஆட்டை கட்டுறோம்னா மறுநாள் வந்து வேறு இடத்துல வந்து மாற்றி தான் கட்டணும். ஒரே இடத்துல கட்டும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதுங்க போடுற யூரின்னு சாணி எல்லாம் வந்து அங்கேயே தான் இருக்கும். அப்போ அதில் வந்து படுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதுங்க தோலில் வந்து அலர்ஜி மாதிரி ஏற்பட்டுரும். அதாவது கிருமிகள்லாம் போயிட்டு முடி வந்து கொட்டும், திட்டு திட்டாக வந்து தேமல் மாதிரி வரும். நிறைய பேர் கமெண்டில் வந்து கேட்குறீங்க, ஆட்டுக்கு வந்து முடி கொட்டுது, அவள் சொறி மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. இதுக்கு வந்து முக்கிய காரணம் நீங்கள் வந்து ஆட்டை வந்து ஒரே இடத்துல கட்டி போடுறதுக்கு தான். அதுங்களுக்கு வந்து முக்கியமான அந்த தோல் நோயெல்லாம் வரத்துக்கு முக்கிய காரணம் வந்து ஒரே இடத்துல கட்டி போடுறது தான். நீங்கள் இன்றைக்கி ஒரு இடத்துலையும் நாளைக்கு ஒரு இடத்துலையும் மாற்றி மாற்றி கட்டும்போது அந்த ஈரத்தன்மை வந்து கொஞ்சம் காயறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கிருமிகள்லாம் வந்து கொஞ்சம் அழியறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. நம்ம கிருமிகளுக்கெல்லாம் என்னென்ன மருந்து போடுறோம், அதாவது தரைக்கு என்ன ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாம் நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து தடுக்கிற மு வழிமுறைகளை மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் இடம் மாற்றி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இடமா வந்து கட்டுங்க. நிறைய பேர் இடவசதி இல்லாதவங்களாம் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து ஆடை கட்டி போட்டு வளர்க்குறாங்க. சிமெண்ட் தரையிலேயே வந்து கட்டி போட்டு வளர்க்குறாங்க. அதுலேயே யூரின் போகுது, அதுலேயே சாணி போட்டுக்குது, அதுலேயே படுத்துக்குது அப்படியும் வளர்க்குறவங்க இருக்காங்க. அதுக்கெல்லாம் கண்டிப்பாக மருந்து ஊசி எல்லாம் தேவை. அதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நோய் வராமல் எப்படி தடுக்கிறதுங்கிற வழிமுறைகளை மட்டும்தான் பார்க்க போகிறோம், சரியா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு காலை எழுஞ்சோடனே ஆடு வந்து சாணியாக போட்டுக்கா, புழுக்கியாக போட்டுக்கா, கழிச்சலாக இருக்குதான்னு பார்க்குறோம். அடுத்தது வந்து நம்ம கொட்டாயை கூட்டுறோம். ஆடை வந்து எட்டக்க ஓட்டி விட்டுட்டு தான் கொட்டாயை கூட்டுறோம். அடுத்தது ஆட்டை வந்து இடம் மாற்றி கட்டுறோம். இப்போ நம்ம மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போக போகிறோம். மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகும்போது கண்டிப்பாக வந்து பனியில் வந்து ஆடுங்களை ஓட்டிகிட்டு போகக்கூடாது.
மழையில் ஓட்டிகிட்டு போனாலும் போகலாம், பனியில் வந்து ஆட்டையோ மாட்டையோ வந்து ஓட்டிகிட்டு போகக்கூடாது. பனி தான் வந்து நிறையா வந்து நோய்களை வந்து உண்டு பண்ணுறதுக்கு வந்து பனி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அதனால் பனிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிக்கா அப்போ ஒம்பது பத்து மணிக்கா வந்து ஆடுங்களை மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எக்காரணத்தை கொண்டும் பனியில் வந்து தழை வெட்டிட்டு வந்து வைக்கிறதோ இல்லை மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறதோ வந்து நிறுத்திக்கோங்க. இப்போ அடுத்தது ஆடுங்கள்லாம் ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சிட்டு வரோம். மேய்ச்சிட்டு ஆடுங்க வந்து அதுங்க இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே ரெடியாக வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கணும். தண்ணி வந்து எப்படி இருக்கணும்? அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தண்ணி நிறைய குடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்து நம்ம தண்ணி வச்சுருக்கணும். நீங்கள் எந்த வழிமுறையில் வேணாலும் கொடுங்க. நீங்கள் கோதுமை தவிடு வேணாலும் சேர்த்துக்குங்க, இல்லை சத்து மாவு பவுடர் நிறைய பேர் சேர்ப்பாங்க, அது வேணாலும் சேர்த்துக்குங்க. இல்லை சில பேர் கஞ்சி காய்ச்சி வைப்பாங்க, அது கூட வச்சு தண்ணி சேர்த்து கொடுங்க. அடுத்தது வந்து கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்பாங்க, அடர் தீவன தண்ணி எது வேணாலும் சேர்த்து கொடுங்க. அதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வந்து கொடுங்க. அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்து கொடுங்க. அது சேர்க்கறதுனால ஆடுங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம். நோய் வராமல் பாதுகாக்கிறதுக்கு கல் உப்பு நமக்கு வந்து பெரும்பாலும் பயனுள்ளதாக இருக்குது. கண்டிப்பாக வந்து கல் உப்பு சேர்த்து தண்ணி வைங்க. ஆடுங்களுக்கு வந்து நீர் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி தானே அப்படின்னு ஈஸியாக நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக வந்து கல் உப்பு சேர்த்து கொடுங்க. நம்ம அடிக்கடி சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடோ மாடோ வந்து மேய்ச்சலுக்கு ஒருத்தவங்க வந்து ஓட்டிகிட்டு போகிறாங்கன்னா வீட்டில் உள்ள லேடிஸோ ஜென்ஸோ வந்து ஆடு மாடு வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம தண்ணி பிடிச்சி அதுங்களுக்கு ரெடியாக வச்சிடணும். அதுங்க வந்து தா தாகத்தோடு வரும்போது தான் அதுங்க டக்குன்னு வந்து தண்ணி குடிக்கும். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் போய் ஊற்றி, நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஊற்றி அது குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, அதுங்க போய் டயர்டாக அலைஞ்சிட்டு வர டயர்டில் போய் படுத்துடுங்க. அதுங்களுக்கு தண்ணி குடிக்கிற ஞாபகம் இருக்காது, மறந்து போயிடுங்க. அசதியில் வந்து அப்படியே போயிடும். நம்ம வந்த நம்ம வரத்துக்கு முன்னாடியே ஊற்றி வச்சிட்டோம்னா கடகடன்னு வந்து அந்த தாகத்துக்கு வந்து தண்ணி குடிச்சிடுங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது நம்ம வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறோம் இல்லையா, இதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நோய் வராமல் வந்து நீங்கள் தடுக்கலாம். நீங்கள் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகும்போது அடுத்தவங்க ஆடு வளர்க்குறாங்க இல்லையா, அந்த ஆடு வந்து நம்ம ஆடுங்க கூட சேரக்கூடாது. நாங்கள்லாம் ஆடு ஓட்டிகிட்டு போகும்போது என்ன தெரியுமா பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ரோட்டில் கீட்டில் ஏதாச்சும் வேறு ஆடு மாடு நிற்கிதா அப்படி தான் நோட் பண்ணுவோம். வேறு ஆடு கீடு நின்றுச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் தூரமாக எட்டக்க ஓட்டி விட்டுட்டு தான் நாங்கள் வந்து ஆடு ஓட்டிகிட்டு போவோம். மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகும்போது நாங்கள் வந்து அப்படி தான் ஓட்டிகிட்டு போவோம். வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வரும்போதும் சரி, அவங்க ஏதாச்சும் குறுக்க ஒரு ஆடு நின்றுச்சுன்னா அதை ஓட்டி அங்கே ஆட்டெல்லாம் விட்டுட்டு குடு குடுன்னு ஓடியாந்து அந்த ஆட்டை வந்து எட்டக்க ஓட்டி விட்ருவாங்க. ஏன்னா அந்த ஆடும் நம்ம ஆடும் வந்து கலந்துச்சுன்னா நோய் வந்துரும்ன்ட்டு அதை கரெக்டாக இருப்பாங்க. அதேமாரி வயலுக்கு ஓட்டிகிட்டு போகும்போதும் அடுத்த ஆட்டை வந்து நம்ம ஆடுங்க கூட சேர விட மாட்டாங்க, நம்ம ஆட்டை வந்து அடுத்த ஆட்டு கூட விட மாட்டாங்க. விடக்கூடாது. நம்ம விட்டோம்னா அந்த மூச்சு காற்று வழியாகவே அந்த ஆட்டுக்கு உள்ள நோய் வந்து நம்ம ஆட்டுக்கு வந்துடும்.
இது வந்து நிறைய பேருக்கு வந்து கடைப்பிடிக்க முடியாது. கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து கடைப்பிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு கிராமத்தில் வந்து ஆடு மாடு வளர்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு ரெண்டு ஆடு வச்சுருப்பாங்க. அவங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு வயல் இருக்காது. ஒரு பொதுவான ஒரு இடத்துல போய் மேய்க்கும்போது அங்கே வந்து எல்லாருமே வந்து ஆடு மாடு மேய்க்க தான் செய்வாங்க. அங்கெல்லாம் நம்மளால் கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது. கூடுமான அளவு அதேமாரி சேராமல் வந்து பார்த்துக்கோங்க. அது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நோய் வராமல் தடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ நிறைய ஆட்டுக்கெலாம் தொற்று நோயின்னு ஒன்று இருக்குது இல்லையா? பிபிஆர்லாம் ஒரு தொற்று நோய் தான். ஒரு ஆட்டுக்கு இருந்துச்சுன்னா இன்னொரு ஆட்டுக்கும் கண்டிப்பாக வந்துடும். அது அவங்க ஆட்டிலேருந்து நம்ம ஆட்டுக்கும் வரலாம், நம்ம ஆட்டிலேருந்து அவங்க ஆட்டுக்கும் போகலாம். அது வந்து நம்ம கணிக்க முடியாது இல்லையா? அதனால நம்ம முடிஞ்ச அளவு வந்து நம்ம தனி எப்பயுமே வந்து தனியாக நம்ம மேய்ச்சிக்கிட்டோம்னா நம்ம நோயிலேருந்து வந்து பாதுகாக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் இதுக்கு கமெண்ட்டுக்கு வரலாம், உங்களுக்கு நிறைய நிலம் இருக்குது, அதனால் நீங்கள் தனியாக விட்டு மேய்ச்சிக்கிறீங்க, எங்களால் முடியாது. அதாவது இதுவும் ஒரு காரணம். முடிஞ்சதுன்னா செய்யுங்க, முடியலைன்னா வந்து நீங்கள் வேக்சின் போட்டுக்கோங்க. ஒரு ஆடு ரெண்டு ஆடு வச்சுருக்கவங்களாம் கெடா வந்து வச்சுருக்க மாட்டாங்க. நம்ம மேய்ச்சலுக்கு போகும்போது வேறு ஒரு கெடா சேர்ந்து தான் வந்து அதுங்க வந்து சினை பிடிக்கும். அப்படிலாம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நோய் வந்து நோய் தொற்று வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நமக்குன்னு நம்ம ஆட்டுக்குன்னு ஒரு கெடா வந்து நம்ம தானாக தனியாக வளர்க்குறது தான் ரொம்ப நல்லது. அடுத்தது முடிஞ்சளவு இதையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆட்டுக்கு வந்து காலையில் கொடுக்குற முதல் உணவு வந்து வேப்பந்தழையாக கொடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்குது அது. கண்டிப்பாக வந்து நீங்கள் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிற இடத்துலையும் சரி வேப்பிலை வந்து அறுத்து போட்டு வந்து மேய்ச்சி ஓட்டிகிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு உணவு வந்து வேப்பிலை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. அதுங்க வந்து அந்த வேப்பிலை சாப்பிட்றதுனால ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நோய் வராமல் தடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து பெரும்பாலும் வந்து வேப்பிலை தான் வந்து காலையில் ஃபஸ்ட் உணவாக வந்து கொடுக்குறோம். அதுங்களுக்கு வந்து தினமும் வேப்பிலை வந்து மெயின் உணவாக கொடுங்க. மற்றது நீங்கள் எது கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, வேப்பிலை வந்து கண்டிப்பாக கொடுக்கணுங்கிறத வந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் வந்து ஆடு வந்து வேப்பிலை சாப்பிடாது அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு நாள் கட்டி விடுங்க, ரெண்டு நாள் கட்டி விடுங்க, மூணாவது நாள் ஒன்று ஒன்றா கடிச்சு பார்த்துட்டு அடுத்தது வந்து அது தானாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரெண்டு நாள் கட்டி பார்த்துட்டு அது திங்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டாமல் விட்டுட்டிங்கன்னா திங்காது. நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அது திங்காட்டி கூட பரவாயில்ல, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக உடச்சி வந்து நீங்கள் கட்டி விட்டிங்கன்னா அது வந்து அப்பப்போ ஒன்று ஒன்று கடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பழகிடும் அதுங்களுக்கு. அடுத்தது நீங்கள் கொடுக்கக்கூடிய எந்த தீவனமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பசுந்தீவனமாக இருந்தாலும் சரி, அடை தீவனமாக இருந்தாலும் சரி, எந்த தீவனமாக இருந்தாலும் சரி, பல வகையான தீவனமாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரே தீவனத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. பல வகையான தீவனத்தை வந்து மாற்றி மாற்றி கொடுக்கும்போது அதுங்களுக்கு எல்லா விதமான சத்தும் கிடைக்கும். அப்போ தான் அதுங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். நோய் வராமல் அப்போ தான் தடுக்கலாம்.
இதில் அடர் தீவனம்னா நிறைய பேருக்கு என்னன்ட்டு தெரியாது. நம்ம தானிய வகையை தான் வந்து அடர் தீவனம் சொல்கிறோம். நம்ம பெரும்பாலும் வைக்கக்கூடியது வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. கோதுமை, கம்பு, சோளம், அரிசி நாலும் சேர்த்து கொடுக்குறோம். இன்னும் இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தானிய வகையெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் வந்து சேர்த்து கொடுக்குறோம். தானிய வகையை தான் நம்ம அடர் தீவனம்னு சொல்கிறது. பசுந்தீவனம்னா பில்லு, தழை, பச்சையாக எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் பசுந்தீவனம். உலர் தீவனங்கிறது காஞ்ச பொருள், அதாவது நம்ம கடலை கொடி அது மாதிரிலாம் அந்த சோளத்தட்டை அப்படி இப்படின்னு நிறையா இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து உலர் தீவனம். அதாவது காய வச்சு எது வந்து நம்ம வச்சுக்கிறோமோ அதெல்லாம் வந்து உலர் தீவனத்தில் சேர்ந்தது தான். நீங்கள் வந்து டெய்லியும் வந்து அடர் தீவனமும் வைக்கலாம், உலர் தீவனமும் கொடுக்கலாம், பசுந்தீவனமும் கொடுக்கலாம். இன்னும் வந்து நிறைய இருக்குது, சைலேஜிங்கிறாங்க, அதுங்கிறாங்க. அதெல்லாம் நம்ம இன்னும் நம்ம போனதில்லை. நம்ம கொடுக்கக்கூடியது அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் மூணு தான் கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு பழைய சப்ஸ்கிரைபருக்கெலாம் ஒரு டவுட் வரலாம். அதாவது நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இந்த மூணு கொட்டா தானே நீங்கள் வச்சுருக்கீங்க, எப்பயுமே இங்கே தானே ஆடு வந்து வளர்க்குறீங்க, வேறு இடத்துல வந்து நீங்கள் மாற்றி விட்டது இல்லையே, அதாவது நீங்கள் வந்து இடம் மாற்றி இன்றைக்கி ஒரு இடத்துல நாளைக்கு ஒரு இடத்துல தானே விடணும்னு சொல்கிறீங்கன்னு ஒரு டவுட் வரலாம். நம்ம வந்து இப்போ நம்ம இருக்கிற இடத்துல வந்து ஒரு சாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு ஐநூறு ஆடு இந்த இடத்துல வந்து வளர்க்கலாம் அப்படின்னு இருக்கிற இடம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம நூறு ஆடு தான் இந்த இடத்துல வந்து வளர்க்குறோம். அதாவது ஐநூறு ஆடு தாராளமாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நூறு ஆடு அளவு தான் நம்ம வந்து கம்மியாக தான் வளர்க்குறோம். அதனால் அதுங்களுக்கு இடம் வந்து நல்ல தாராளமாகவே நாங்கள் வந்து விட்ருக்கோம். எதையுமே நம்ம வந்து ஒரே இடத்துல வந்து அடைச்சி வச்சு வளர்க்குறதில்ல. அது வந்து ஃப்ரீயாக விட்டாச்சு. அதுங்க வேணுங்கிற இடத்துல வந்து படுத்துக்குங்க. நம்ம வந்து ஒரு ஆடு வளர்க்க வேண்டிய இடத்துல, அதாவது அஞ்சு ஆடு வளர்க்க வேண்டிய இடத்துல ஒரு ஆடு தான் வளர்க்குறோம். ஒரு சாம்பிளுக்கு சொன்னால் ஒரு அஞ்சு ஆடு இந்த இடத்துல வளரும்னா நம்ம ஒரு ஆடு தான், ஒரு ஆடு அளவுக்கு தான் நம்ம வந்து வளர்க்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கிட்டு எந்த ஆடும் படுத்திருக்காது. ஆளுக்கு எங்கெங்கே பிடிச்சிருக்கோ அந்தந்த திசையில தான் படுத்துருக்குங்க. இடம் வந்து நிறைய தாராளமான இடமே விட்ருக்கோம். அதனால் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. இதே மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்து நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்லேருந்து சொன்ன விஷயத்த ஒரு நட கடை கடைன்னு ரிப்பீட் பண்ணிடலாமா? காலையில் எழுந்திரிக்கிறோம், ஆட்டுக்கொட்டாயை எழுந்தி பார்க்குறோம், ஆடுலாம் அசை போடுதான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது சாணியாக போடுதா புழுக்கியாக போடுதா கழியுதான்னு பார்க்குறோம். கழியறதுக்கு என்ன காரணம், நேற்று என்ன மாற்று தீவனம் கொடுத்தோம் அப்படின்னு யோசிக்கிறோம். அடுத்தது நம்ம ஆட்டை வந்து அந்தாண்ட ஓட்டி விட்டுட்டு அதுங்க இருக்கிற இடத்த வந்து சுத்தம் பண்ணுறோம். மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகும்போது பனி இல்லாத டயத்தில் வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகணும். அதுங்க வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி தண்ணி வந்து ரெடியாக இருக்கணும் குடிக்கிறதுக்கு. அது எப்படி வைக்கணுங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்தது அதுங்களுக்கு எல்லா சத்தும் கிடைக்கிற மாதிரி பல வகையான தீவனத்தை வந்து கலந்து கொடுக்கும்போது தான் அதுங்களுக்கு எல்லா சத்தும் கிடைக்கும். அப்போ தான் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். முதல் தீவனமாக நம்ம வேப்பந்தழை கொடுங்க. அதே மாதிரி அதுங்களை இன்றைக்கி ஒரு இடம் கட்டினா நாளைக்கு வந்து வேறு இடத்துல மாற்றி கட்டணும். தண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக கல் உப்பு சேர்த்து கொடுங்க. அடுத்தது தாது உப்பு கட்டுறதுக்கு மறக்காதீங்க. ஒரு ஆடாக இருந்தாலும் சரி, அது எத்தனை ஆடாக இருந்தாலும் தாது உப்பு கல் வந்து கட்டுறதுக்கு மறக்காதீங்க. இடத்த எந்த நேரமும் சுத்தமாக வச்சுக்கிங்க. தண்ணி மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி வைக்கணுங்கிறது கிடையாது. எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து அதுங்களுக்கு தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். அது புளிக்காத தண்ணியாக புது தண்ணியாக இருக்கணும். நீங்கள் காலையில் ஊற்றி வச்சுட்டு மத்தியானம் கொடுத்தீங்கனாலே அதுவே கழிச்சல் ஏற்படுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்பப்போ எதுவாக இருந்தாலும் புது தண்ணியாக கொடுங்க. அப்போ தான் அதுங்க தண்ணியும் நிறையா குடிக்கும், கழிச்சலும் வராமல் தடுக்கலாம்.
அடுத்தது முடிஞ்ச அளவு எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வேறு ஆட்டோட வந்து உங்கள் ஆடை வந்து சேர்றதுக்கு விடாதீங்க. இது நிறைய பேருக்கு ஃபாலோ பண்ண முடியாது. இதுக்கு நிறைய வந்து கமெண்ட் வரலாம். இதை வந்து இப்படி செஞ்சால் நல்லது அப்படின்னு சொல்கிறேன். முடிகிற அளவு நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. அடுத்தது உண்ணி பேனு அதெல்லாம் பற்றி நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம். இதில் வந்து இதில் வந்து சொல்ல மறந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக நாளைக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயத்த வந்து விட்டுருக்கலாம், எல்லாமே எனக்கு இன்றைக்கே ஞாபகம் இருக்குங்கிறது தெரியாது. அதனால் இதில் ஒரு சில விஷயங்கள் நான் விட்டுருக்கலாம். அதை வந்து நாளைக்கு இல்லை அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது வேக்சினை பற்றி பார்க்கலாம். கீரிப்பூச்சி மருந்து, பேன் மருந்து அதெல்லாம் வந்து காமிக்கிறதா வேறு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக காமிக்கிறேன். லிவர் டானிக்கு எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து லென்த்தாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் ஒரு விஷயமான பல பேருக்கு தோணலாம். ஆனால் இதெல்லாம் செஞ்சாக்கா ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்து ஊசி மருந்து மாத்திரைகள்லாம் கொடுக்காம ஆடுங்களை வந்து பாதுகாக்கலாங்கிறது தான் என்னோட கருத்து. அவ்வளோதான்ப்பா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அது கமெண்டில் வந்து சொல்லிட்டு போங்க. நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.